வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே குரோதி வருஷம் வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷத்திலே சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணர் பிருகஸ்பதி கிரகம் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த Guru Peyarchi பற்றி தான் மிகவும் விளக்கமாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பதிவிடுறோம். இதுவரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசி மெய்யன்பர்களுக்கு பதிவிட்டுள்ளோம். இன்றைய தினம் கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை கன்னியாராசி மெய்யன்பர்கள் முழுவதுமாக பார்த்து சாட்சாத் பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் முழுவதுமே தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சரியாக இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடிக்கு, அதாவது மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு நவக்கிரகத்திலேயே நூறு சதவிகிதம் முழுவதுமே சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணர் பிருகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ரிஷபராசியில் அவர் வந்து குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் முதல் ஒரு வருட காலத்திற்கு, அதாவது விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை அவர் ரிஷபராசியில் தான் இருப்பார். இந்த ரிஷபராசியில் இருக்கிறதுனால கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு என்ன பலனானது கிடைக்கும் என்பதைத்தான் இன்று விவரமாக பார்க்க போகிறோம். அதாவது ப்ரகஸ்பதி கிரக பகவான்கிற வந்து முதல்ல சொல்லிட்டா சுபக்கிரகம்னுட்டு நூறு சதவீதம் சுபக்கிரகம் தான் அவர், அதில் சந்தேகமே கிடையாது. இதுவரை கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் மேஷராசியில் அமர்ந்து கொண்டே உங்களுக்கு இல்லாத தொல்லையெல்லாம் கொடுத்திருந்தார். சில பேருக்கு இடமாற்றம் வந்தது. இடமாற்றம் பண்ணாக்கா நல்லது செஞ்சிருவார். ஏற்கனவே உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு ஜென்மத்தில் கேது, அதே ஜென்மத்தில் வந்து ஜென்மத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு. அவளால் அவ ரெண்டு பேராலையும் வந்து உங்களுக்கு தொல்லை தான். ஆனால் இடமாற்றம் பண்ணினால், அதாவது நீங்கள் குடியிருக்கிற வீடையும் சரி, வேறு ஏதாவது புது வீடு வாங்கிட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் வந்து ஏற்கனவே உத்தியோகம் செஞ்சிருந்த அந்த உத்தியோகத்தை விட்டு வேற ஒரு உத்தியோகத்துக்கு போயிருந்தாலும் சரி, இல்லை மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி மாறினவாளுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு கேது ஜென்மத்தில் இருந்தாலும் காரணம் என்னன்னா இடம் பெயர்ந்துட்டீங்க நீங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. இப்பொழுது உங்களுக்கு ரிஷபராசிக்கு அவர் பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ஒரு வருட காலம் அமரப்போகிறார். அள்ளி கொடுக்கறதுக்காக அவருடைய பார்வையானது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை உங்களது ராசியை அவர் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். குருவினுடைய கடாட்சம்னாக்கா அவருடைய பார்வை இருக்கணும். பார்வைப்பட்டதுனாலே போதும். அந்த மாதிரி இந்த கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு பார்வையானது பட படுகிறது.
இந்த கன்னியாராசியில் வந்து கன்னியாராசிக்கு வந்து இந்த புரஸ்பதி கிரக பகவான் வந்து நட்பு கிரகம்தான், பகையாளி கிடையாது, நட்பு தான் அவர், நண்பன் குரு. ஆனால் அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் வந்து அங்கே வந்து உச்சம். இந்த புதன் வந்து அவருக்கு வந்து சத்ரு. ஆனால் இவருக்கு தான் முழுக்கமும் வேலை செய்யும். புதன் பகவான் வந்து இவர் எழுபத்தஞ்சி சதவீதம்னா அவர் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும். இந்த கன்னியா ராசியில் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு இரண்டு பாதங்களும் அடங்கும். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சூரிய பகவான். அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சந்திர பகவான். சித்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான், அங்காரகன். இவா மூணு பேருமே இவருக்கு வந்து நண்பன் தானே, மித்ருக்கிரகம் தானே. நல்லா பார்த்துங்கோ. ராசிக்கு அதிபதி மட்டும்தான் இவருக்கு சத்ரு. நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிற எல்லாருமே இவருக்கு வந்து பிரமாதமான மித்ருக்கிரகம், நண்பன். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு காலம் இவருடைய பார்வை ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியின் மீது படுவதால் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள். அதே உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். உங்களது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய மகர ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப என்ன ஆகுது? பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்ன ஆகுது? உங்களுடைய குல தெய்வத்தினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். இது பொது பலன், பொதுவாக சொல்றது.
சரி, அப்போ வந்து இந்த ஒரு வருஷம் முழுக்க எங்களுக்கு பிரம்ம பிரமாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து கேது இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ராசியில் உள்ளவர்கள் விருந்தாளிகள். நாம் பிறக்கும்போது லக்னம் என்னவோ அந்த லக்னம் என்பதுதான் உயிர். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே பிறந்த அடுத்த நொடியிலேருந்து அந்த லக்னத்திலேருந்து கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் உட்காந்துருக்கோ அதுதான் பேசும். அது ஐம்பது சதவீதம் பேசும். மற்றெல்லாம் இந்த விருந்தாளிகள் தசா புத்தி அதெல்லாம் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அதை பிரிச்சுக்கணும் அப்படியே. இந்த குரு பகவான் கேதுவோட சேர்ந்தாலோ அல்லது கேது வந்து இவரை பார்த்தாலோ பிரம்மஹத்தி தோஷம் இது வந்து கண்டிப்பாக இருக்குது, உண்மைதான். அப்படி உங்களுக்கு கேது வந்து இப்போ உட்காந்துருக்கும் பொழுது இவருடைய பவர் தான் அங்கே பேசுமே தவிர அவர் பேசாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. கேது பகவான் டம்மி. ஆனால் நீங்கள் ஜனனம் எடுத்த காலத்திலிருந்து உங்களது ஜாதகத்தில் தற்போது என்ன தசா புத்தி நடக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரக தசை நடக்கிறதா அசுபக்கிரக தசை நடக்கிறதா என்று பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரகங்களுடைய தசைனா என்னென்ன? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் சத்துருக்கிரகன்றல, அது இருபது சதவீதம் தான் வேலை செய்யும். எண்பது சதவீதம் குருவோட தான் வேலை செய்யும். அள்ளி கொடுப்பா. புதனும் அள்ளி கொடுக்குறவர் தான், சுக்கிரனும் அள்ளி கொடுக்குறவர் தான், குருவும் அள்ளி கொடுக்குறவர் தான். என்ன ஒன்று, அந்த தசை நடக்கிறவளுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், அவ்வளவுதான். கொஞ்சம் கம்மியாக போயிட்டு எண்பது சதவீதம் கிடைக்கும். அதே அசுப கிரக தசைகள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த தசை நடக்குமே ஆனால் தற்போது உங்களுக்கு சூரியன், செவ்வாய் இவ ரெண்டு பேரும் இவருக்கு மித்திருக்கிறோம் நண்பன். அதனால் அவ ஒரு பத்து சதவீதம் தான் வேலை செய்யும், இவர் பிரமாதமாக வேலை செய்யும் தொண்ணூறு சதவீதம். அதே சனி வந்து இவருக்கு சமமானவர். அந்த சமமானவராக இருக்கிறதுனால இவருக்கு பேசும் கன்னியாராசிக்கு, ஏன்னா இவரோட பாவரப்படுறதுனால.
அதே சமயம் உங்களுக்கு ராகு தசை நடந்தாலும் ஓரளவுக்கு நன்றாக நடக்கும். ஆனால் கேது தசை நடந்தால் அவர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையோடு இருங்கள். இந்த கேது தசை நடக்கிறவா மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் எந்த விஷயத்திலையும். ஏன்னா உங்களுக்கு இப்போ அவர் கேது உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார், அதனால் சொல்ல வரேன். இவருடைய பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் ஒரு உடனே கிடைக்காம ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கும். அதே இந்த குரு பகவான் நீங்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே உங்களது ஜாதகத்தில் அவர் எங்கே அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்த்து கொள்ளுங்கள். லக்னத்தில் இருந்து இந்த குரு பகவானாகப்பட்டவர் இவருக்கு சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு யோகம்தான். ஆனால் அதே சமயம் இவர் மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இவர்களுடைய நட்சத்திரத்திலோ அல்லது இவருடைய பார்வை பெற்றோ அல்லது இவர்களுடன் சேர்ந்தோ அவர் இருப்பாரேயானால் அவளுக்கும் நல்லதே நடக்கும் ஓரளவுக்கு. இதே சத்ரு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் இவர்களது நட்சத்திரத்திலே இவர் குரு பகவான் உங்களது ஜனன காலத்திலே அமர்ந்து இருப்பாரே ஆனாலும் அல்லது இவருடன் சேர்ந்து இருந்தாலும் அல்லது இவருடைய பார்வை பெற்று இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியானது கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு ஒரு பத்து சதவீதம் கம்மியாக இருக்கும், தொண்ணூறு சதவீதம் நடக்கும். ஆனால் இதே குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே சனீஸ்வர கிரகம் அவருடைய நட்சத்திரத்திலோ அல்லது இந்த சனீஸ்வர கிரகத்தினுடைய சேர்க்கையிலோ அல்லது உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் சனீஸ்வர கிரகம் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து அவருடைய பார்வை மூணு ஏழு பத்து அந்த பார்வை உள்ள இடங்களில் இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்வார்கள். அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறதுனால உடனடியாக மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அதை நிவர்த்தி பண்ணிட்டு வந்துட்டேன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த Guru Peyarchi பேசும்.
அதே இந்த குரு பகவான் ராகுனுடைய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ராகுனுடைய பார்வையிலே இவர் அமர்ந்திருந்தாலும் இல்லை ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு எண்பது சதவிகிதம் வரைக்கும் சுபபலன் நடக்கும். இதே கேது பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் உங்களது ஜனன ஜனன காலத்தில் உங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேதுனுடைய ஏழாம் பார்வை அது குரு பகவான் மீது பட்டாலும் அல்லது கேதுவோடு கேது கிரகத்தோடு இந்த குரு பகவான் சேர்ந்து இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். ஏன்னா இவர் தேவகுருவாச்சா, அது சாயா கிரகம், நிழல் கிரகம். அதனால இந்த கேது தசை நடக்கிறவா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் இல்லை எண்பது சதவீதம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுக்கு உடனடியாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருவிடை மருதூர். அவர் ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும், சர்வேஸ்வரன் தான். ஆக இந்த கன்னியாராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு காலம் உங்களுக்கு நல்லதாகவே மிகவும் பிரமாதமாகவே அமைய வேண்டுமென்றால் இந்த கன்னியாராசியில் பிறந்த உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களும், அஸ்த நட்சத்திரம் ஒன்று மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களும், சித்ரா நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி என்று மறுதினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை முதல் பதினாறு வியாழக்கிழமை, அதாவது பாடசாலை வேத பாடசாலைலாம் வச்சுருப்பா. அங்கே வந்து குழந்தைகளுக்கு வேதமெல்லாம் கற்றுக் கொடுப்பா. அந்த ஆச்சாரியர் அவர்தான் குரு. இந்த குருவுக்கு நம்ம வந்து செஞ்சோம்னா சாட்சாத் அந்த குரு பகவானுக்கே செஞ்சது பலன். அதனால் பிராமணன் அந்தணருக்கு இந்த மாதிரி வேதம் சொல்லி கொடுக்குறவாள் தானா, இல்லை வேதம் படிச்சவாளுக்கு தான் கொடுக்கணுமா? இல்லை, பிராமணர்கள் நித்தியமும் திரிகாலமும் சந்தியாவந்தனம் பண்ணக்கூடியவா. அதாவது சந்தியாவந்தனம் பண்ணுறவா இருக்கா பார்த்தீங்களா, அவள் பண்ணக்கூடிய அந்த காயத்ரி ஜபமானது என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றும். இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றுறது வந்து அந்த காயத்ரி ஜபம் ஒன்று தான். இதை தான் வேதமே சொல்லியிருக்கு.
அதனால் நித்தியமாக காயத்ரி ஜபம் பண்ணுற அந்த பிராமணர்களுக்கும் நன்றாக தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும். எல்லாரும் தான் பூணலை போட்டுருக்கா, எல்லாரும் தான் செய்கிறா. யாருங்கிறத முதல்ல நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து பதினாறு வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பதினாறு வாரம் ஒம்பது கஞ்சி மஞ்சள் கலர் வேஷ்டி, அதாவது ஒம்பது முழம் வந்து வேஷ்டியாகவும் அஞ்சு அஞ்சு முழம் வந்து உத்தரியம்னு வேறு, ரெண்டும் அதிலேயே சேர்ந்துருக்கும். கருப்பு கொண்டக்கடலை, வெத்தலை பாக்கு பழம், முழு தேங்காய். முழு தேங்காய்ங்கிறது கோதானம், பசுமாடு தானம் பண்ணுறதுக்கு அர்த்தம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை அவள் வாழ்க்கை தகுதிக்கு ஏற்ற மாதிரி தட்சணையை வச்சு கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்கோ. பதினாறு வாரம் வியாழக்கிழமை உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலில், இப்போ வந்து சிவன் கோவிலும் சரி மகாவிஷ்ணு கோவிலும் சரி, மகாவிஷ்ணு கோவிலையும் இப்போ நவக்கிரகம் வச்சுட்டா. நவக்கிரகங்கள் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு குரு பகவானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றுங்கோ, தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தீபத்தை ஏற்றுங்கோ. நீங்கள் அப்படி தீபத்தை ஏற்றும் போது அந்த கோவிலில் இருக்கிற அகல் ஏற்றாதீங்கோ, நீங்கள் வாங்கிட்டு போங்கோ. அகல் எண்ணெய் எல்லாம் நீங்களே வாங்கி வச்சுக்கோ, அதை எடுத்துகிட்டு போய் ஏற்றுங்கோ. இந்த விளக்கு ஏற்றிட்டு அந்த குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் சாமந்தி, துலுக்க சாமந்தி கிடையாது, நல்ல மஞ்சள் சாமந்தி, அந்த புஷ்பத்தை வந்து மாலையாக கொடுத்து அவருக்கு போட்டுட்டு கருப்பு கொண்டக்கடலையில் கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணுங்க. வீட்லேயே சுண்டலை பண்ணி எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்கே வரக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் கொடுங்கோ. இந்த கேது உட்காந்துருக்கிறதுனால அந்த இதுவானது உங்களுக்கு விலகி போகும். இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களது ராசியில் படுவதனால் நூறு சதவிகித சுப பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆக கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்லி முடித்தோம். நாளை துளாராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.